பேசுகிறேன். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எம்ஜிஆர் ஐயாவுக்கு பாட்டிலெல்லாம் பாட்டு பாட்டிலெல்லாம் வந்துடுச்சு எனக்கு. பாட்டில் எல்லாமே நம்மளுக்கு வந்து டிஎம்எஸ் ஐயா பாடி தான் நம்ம நிறைய நிறைய கேட்டிருக்கோம் முன்னாடிலாம்க்கா. ஒவ்வொன்றுக்கும் இவர் டிஎம்எஸ் பாடினா எல்லா பாட்டுமே டிஎம்எஸ் தான் பாடியிருக்கிறாருன்னா கூட நம்மளுக்கு வந்து அது வித்தியாசம் தெரியும். இது வந்து சிவாஜிக்கு பாடினது, இது எம்ஜிஆருக்கு பாடினதுன்னு கரெக்டாக கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி ஒரு வித்தியாசம் இருக்கும் அதில். இப்போ கா யார் யாருக்கு பாடினாலும் அது வேற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ரெண்டு பேருக்கு வந்து செமையா இருக்கும். நம்ம கண்டு ஈஸியாக கண்டு, இது எம்ஜிஆர் படம், இது எம் சிவாஜி படம்னு சொல்ற மாதிரி. அதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா காதல் பாட்டா பெட்ரோல் தான் பிள்ளையால சக்கரை கட்டி ராசாத்தி ஓ மனச வச்சுக்கோ காப்பாத்தி, அப்படி குதூகலமா இருக்கும் அந்த பாட்டை கேட்கும் போது. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் காவேரி கரையிற்கு, ஒண்ணு ரெண்டு இல்லைங்க அப்படி சொல்லினே போறதுக்கு அப்படி அந்த மாதிரி. சரி, காதல்ல தோல்வியா, பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, இந்த மாதிரி அவர் குரலை ஈஸியா கண்டுபிடிக்கலாம் இது எம்ஜிஆர் பாட்டுன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா வேதனையா, விரக்தியா, பாசமா, எல்லாத்துக்குமே தத்துவமா, தத்துவ பாடல்கள் தான் வரும். அவரோட கொள்கையெல்லாம் அந்த பாட்டிலேயே வரும். தத்துவ பாடல்கள் தான் அப்படியே பிச்சு உதற மாதிரி இருக்கும். அச்சம் என்பது மடமையாடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, இதெல்லாம் நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. கடவுள் என்னும் விவசாயி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் முன்மதிப்பு அயல் நாட்டில். அந்த மாதிரி ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நீ ஒரு தொழில், நான் ஒரு தொழிலாளி, அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. இந்த மாதிரி தத்துவ பாடல் எவ்வளவு பாட்டு. அப்புறம் பசங்களுக்கு சொல்ற சின்ன பையலே சின்ன பையலே செய்தி கேளடா, தூங்காதே தம்பி தூங்காதே, எல்லாமே ஏற்கனவே சொல்லிதான் இருக்கிறோம். எல்லாரும் ஆளாளுக்கு சொல்லினே தான் இருக்கிறோம். அது இன்னைக்கும் வந்து பசங்களுக்கு கூட சொல்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து அம்மா பாட்டு பாடட்டா தெரியாது, முன்னாடிலாம் நம்ம தாலாட்டு தெரியாது இப்போ உள்ள தாய்மாருங்களுக்கு. இப்போ செல்போனை கொடுத்துட்டு சோறு விட்டுறோம். நம்மளே கூட பாடலாமே, இது மாதிரி பாட்டு பண்ணான்னா எம்ஜிஆர் பாட்டையே தாலாட்டா பாடலாம், நல்லதா இருக்கும். பசங்களுக்கு அது வந்து அப்படியே புத்தியில உரைக்கும். அந்த மாதிரி டி எம் எஸ் ஐயா தான் அவருக்கு வந்து நம்மளுக்கே வித்தியாசம் தெரிகிற மாதிரி எம்ஜிஆர் பாட்டு சிவாஜி பாட்டுன்னு கரெக்டாக தெரிகிற மாதிரி பாடுவார். அப்போல்லாம் வந்து கோவை சவுந்தரராஜன் ஒருத்தர் வந்தார். அவர் குரல் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வந்து சவுந்தரராஜன் ஐயா மாதிரியே இருக்கும், டி எம் எஸ் ஐயா மாதிரியே இருக்கும். ஆனால் அது ரொம்ப நாள் இல்லை. அப்புறம் பல டி எம் எஸ் ஐயா தான் பாடின்னு இருந்தார். எனக்கு வந்து நிறைய பாட்டு சொல்லி சொல்லணும் போல இருக்குது. ஆனால் எவ்வளோ எவ்வளோ நேரம் தான் வீடியோ போடுறது, உங்களுக்கே சளி சலிப்பாக ஆகிடும். அப்பால பார்த்தீங்கன்னாக்கா வேதனையா, விரக்தியா, அட்வைஸா, அறிவுரையா, தத்துவமா, எத்தனை பாடல், என்னென்ன பாடல், இதெல்லாமே நம்ம வந்து கேட்டு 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 வளர்ந்த இந்த வைஃப்னு சொல்றாங்க பாரு பாருங்க. இப்போ ஒரு ப இருக்கிற பாட்டெல்லாம் கேட்டாக்கா வைஃப்னு சொல்லிட்டு ஒன்று சொல்றாங்க பாருங்க. அது வந்து அப்போ வந்து அப்பவே இருக்கும் அந்த பாட்டுல எல்லாக்கா. அந்த பாட்டு வரி வந்து அடிபடாத மியூசிக்கு, மியூசிக்கும் நம்மளை வந்து ரசிக்க வைக்கும், அந்த பாட்டு வரியும் வந்து நம்மளுக்கு தோதா இருக்கும். அது பாடுறதுக்கு என்னடா இது அட்வைஸ் பண்ணினே இருக்கு. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். முதல்ல உன்னை தெரிஞ்சுக்கோ, அப்புறமா பத்தியார குத்த சொல்லு, கோளாறு சொல்லுன்ற மாதிரி. இந்த மாபெரும் சபைதனில் நீ நடந்தால், அது எத்தனை பேர் இன்னைக்கு வரைக்கும் சொல்லின்னு தான் இருக்கிறாங்க. அந்த அந்த வரியெல்லாம் கவிஞர்கள் எழுதுனதுனால எம்ஜிஆருக்காக எழுதுனாங்க. எம்ஜிஆர் வந்து நம்மளுக்காக வர்ற ஜெனரேஷன்களுக்காகெல்லாம் அந்த பாட்டை பாட்டுக்கு பாட்டை எழுத வச்சாருன்னு தான் சொல்லணும். எழுத வச்சார். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவர் சரோஜாதேவி அம்மாவோட டூயட் பண்றதெல்லாம் நிறைய இருக்காதெல்லாம் சொன்னேன்னு நினைக்கிறேன். இது போக என்னன்னா திடீர்னு ஒரு வித்தியாசமான குரல் ஒன்று வந்தது. ஆயிரம் நிலவேவா அப்படின்னு சொல்லிட்டு வந்தது எஸ்பிபி குரல் வந்து. அப்போ வந்து அது கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது எம்ஜிஆருக்கு. இருந்தா கூட அதை ஏத்துக்குனாங்க ஜனங்க, ஏத்துக்குனாங்க. அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஆயிரம் நிலவே வான்னு பாடிட்டு முப்பதாயிரம் பாடல்களை பாடிட்டு ஆயிரம் நிலவே அப்படின்னு பாடினாரா, முப்பதாயிரம் பாடல்களை பாடிட்டு பாடும் நிலா பாலு அப்படின்னு பேர் வாங்கினார் அவர். பாடும் நிலா பாலு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கினார் அவர். இந்த மாதிரி அப்புறம் ஜேசுதாஸ் பாடினார் கொஞ்சம், விழியே கதை எழுது, அவர் பாடினதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்படி வந்து எம்ஜிஆர் அக்காவை எஸ்பிபி அப்புறம் பாடினார், அவள் ஒரு நவரச நாடகம் ஆனந்த கவிதையின் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எனக்கு கூட எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அவர் பாட்டெல்லாம் அந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்க சொல்ல அப்படி இருக்கும். பொதுவா ஒரு டைலாக் சொல்லுவார் பாருங்க, என்னை நம்பாமல் கெட்டவர் உண்டு, நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் சொல்றது. அது பாருங்க, அவருக்கு பாட்டு பாடினவங்க அந்த டிஎம்எஸ் குரலை விட்டா அவருக்கு எதுவும் சூட் ஆகாதுன்னு சொல்ல எம்ஜிஆர் எஸ்பிபி பாடினது அந்த பாட்டு. ஆனாலும் அதையும் ஜனங்க ஏத்துக்கினது மட்டும் இல்லாம அவருக்கு எவ்வளோ பாட்டு பாடுறதுக்கான வாய்ப்பு, எவ்வளோ பெரிய இடத்த பிடிச்சிட்டு தான் மறைஞ்சாரு அவர். இல்ல மறைஞ்சும் மறையாத அவர் குரல்லாம் எங்க பார்த்தாலும் ஒலிக்குது, எம்ஜிஆரோட நினைவாகவும் ஒலிக்குது. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம், அவ்வளவுதான். வேற வேற ஒண்ணும் இல்லைன்னு சாதாரணமா சொல்லிட்டு போக முடியாது. காலத்தால் அழியாத காவியங்கள் இதெல்லாமே. ஆஹ் சரி, உங்களுக்கு வந்து என்னென்ன எஸ்பிபி பாடினதுல என்னென்ன பாட்டெல்லாம் எம்ஜிஆர் வேற பாட்டு பாடி இருக்கிறாருன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. எனக்கு வேற இந்த ரெண்டு தவிர ஞாபகம் இல்லை. கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, லைக் பண்ணலைனாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்க. சரியா? நாளை பார்க்கலாமா? வரட்டா?